It's Friday morning. இன்னைக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சமையல் வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. அன்றைக்கி இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பனானா, அப்புறம் டிஃபன் தான் கேட்டால், அதனால் இட்லி வச்சாச்சு. பொரியல் எதுவும் பண்ணாதனால கேரட், அப்புறம் தக்காளி சட்னி. எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சமாக மதியத்துக்கு சாமை வந்துட்டு தயிர் சாதம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டம்ளர் சாமை அரிசி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு வந்து நம்ம ஒரு 7 டம்ளர் மாதிரி தண்ணி வச்சுக்கலாம். வச்சு ஒரு விசில் வந்ததும் நல்லா வந்துட்டு சிம்மில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு 3-4 விசில் வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பால், தயிர் கொஞ்சம் போட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தாளிப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கேரட் வேணால் ஆப்ஷன் தான். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஹெல்தி டூ. இன்றைக்கி நானும் பாப்பு குட்டியும் எடுத்த ஒரு செல்ஃபி. இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.